வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க, பிள்ளையார் சிலை நானும் வச்சுருக்கிறேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி எடுத்து கரைக்கலாம்ட்டு இருக்கிறேன், நேற்றே வச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை. ஒம்பது மாட்டில் எது எது எப்படிங்கிற சொல்கிறோம். ஒரே மாடு தான் செனை, பாக்கி பூரா நல்லா பெருவிட்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கா தனியாக சொல்லிகிட்டு இருக்கிறத விட எல்லாமே சொல்லிடுறேன். சுழி எங்கே எந்த மாடு இறக்குங்கிறத அதையும் சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு இருக்குதுங்க. நீங்கள் விற்கிற அன்றைக்கி நாளைக்கு ஏதாவது கம்மியாக கேட்பாங்கன்னா அதுக்காக சொல்கிறத. ஃபஸ்ட்டு மாடு நாலே பல்லு, இதோட தாயும் இங்கேயே தான் இருக்குதுங்க. செம்ம பெருவெட்டு அதுவும் இது இன்னும் பள்ளி சேரையில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டாக. இதோட தாயுமே அங்கே தான் இருக்குது, வாங்கிட்டு வந்திருக்கிற கை கருவேல் இருக்குது. அது போனேத்து கண்ணு, இது நாலு பல்லு செனை ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் காம்பெல்லாம் சீப்பம்பால் ஆயிடுச்சு, செக் பண்ணிவிட்டு நான் வந்துமே நாலே பல்லு ஃபஸ்ட்டு மாடு. சுழி பற்றி நீங்கள் எதையும் நினைக்க வேண்டியதில்லை. சுழி பற்றி எங்களுக்கு தேவையில்லை. மாடு நல்ல முறையாக விலை கம்மியாக இருந்தால் போதும், எங்களுக்கு நல்லா கறக்கும்னு சொல்கிறவங்களுக்கு தே இந்த கெடேரி நாலு பல்லு கெடேரி. இது முப்பத்தொம்பது ரூபா நாற்பது ரூபா போகிற கெடேரி. உங்களுக்கு சுழி கொஞ்சம் தள்ளி மில்லி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன விலைக்கு தரணும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்துக்கு தர்றேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதில் இருக்கிற மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆறு மஞ்சு பதினோரு லிட்டரு இப்போ நீங்கள் கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாம். அந்த கறவையில் தான் எல்லாம் இருக்குது. ஒன்று ரெண்டு வேணால் ஒரு அரை லிட்டரு அரை லிட்டரு கம்மியாக இருக்குது. ரெண்டு நாள் அதையும் கூட்டிடுவேன். இது கறந்த மடிக்குது எல்லாமே. கறந்த மடிங்கன்னா இன்னும் கறக்கறக்கே டய பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருக்கிறோம், மூணு மணி நேரம் இருக்கிற மாதிரி மடிங்க. அதனால் ஒன்றும் நீங்கள் பயக்க வேண்டியதில்லை. கறவைகளை எல்லாமே செம கறவை கூடு. இதெல்லாம் நீங்கள் ஆறு மஞ்சு பதினோரு லிட்டரு கறந்துக்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா வெறாம் பல்லுக்குது, பெரும் பல்லுங்க. ரொம்ப இறங்கின மாடாக இருந்தால் நான் சொல்லிடுறேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. இதோட ரெண்டாவது மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது என்பது இல்லை. மாடு நல்ல பெருவெட்டு, கறவைக்கு குணம் நயம் எல்லாம் உண்டு. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. இந்த ஒம்பது மாட்டில் ஃபஸ்ட்டு மாடு ஒன்று தான் உறுதியான செனை. பாக்கி எல்லா மாடுமே செனைங்கிற நியாயம் உறுதியாக சொல்ல முடியாது. செனை இருந்தால் உங்களால் வச்சுக்க நல்ல பெருவெட்டு. இதெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு தான். கம்பளிட்டு அதில் ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குதுங்க. பூரா ஒரு ரூபாய்க்கு வாங்கின மாடு. உங்களுக்கு எல்லாமே பார்த்தா தெரியும். ஒன்று ஒன்று பத்துக்கு வாங்கின மாடெல்லாம் இருக்குது. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம். மாடு நல்ல பெருவெட்டு. நீங்கள் இன்னும் ஆறு ஏழு இதுக்கு வச்சு கறக்கலாம். நாற்பதனாயிரம் ரெண்டாவது மாடு.
உங்களுக்கு நீங்கள் பா சினையாகி விற்றாலும் ஒரு ரூபாய்க்கு அனுசரித்து போகிற மாடு தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாத மாடு. இது பார்த்தீங்கன்னா சின்ன கடாட்ட மாடுங்க. கறவை அஞ்சு அஞ்சு வருது, ரெண்டே பல்லு, சுழி சுத்தம் எல்லாமே. சுழி தப்புங்கிறது இருந்தால் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் விற்கிற அன்றைக்கி பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிடுவேன் நான். இது மூணாவது மாடு, ரெண்டே பல்லு. இந்த ரெண்டு பல்லில் பத்து லிட்டர் இளங்கன்னில் கறந்துருக்குது. இப்போ கண்ணு போட்டு நாலஞ்சு மாதம், நாலு மாதம் அஞ்சு மாதம் வருங்க. ஆனால் கறக்கு எச்சப்புகள்லாம் நீடிச்சு நீங்கள் கொடுக்குற அளவுக்கு கறந்துக்கிட்டே இருக்குது. சும்மா சொல்கிறதுக்கு நம்மளாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே கண்ணு போட்டு ஏழு எட்டு மாதம் இருக்குது, பால் வற்றி போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம தான். இது கெடேரி வண்டி விட்டு இறங்கினாலும் அப்படி டல்லாக இருக்குது. தண்ணி தண்ணியெல்லாம் பட்டை எடுத்துச்சு. இப்போ வீடியோவுக்கு ஓடுறதுக்கு அப்புறமே நாலஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறப்ப அப்போ நான் தண்ணி தீனி கறவை கோணம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டு பல்லு. இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்கையில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் கொடுக்குறேன். அதோட விலை நாற்பத்தி மூணாயிரம், ரெண்டு பல்லு கிடேரியோட விலை. அடுத்து பார்த்தீங்கன்னா மூ மூணாவது மாடு சொல்லிவிட்டு அடுத்து நாலாவது மாடு. கருடத்தில் சுழி ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது. மாடு சரியான நெடுங்க. உங்களுக்கு வீடியோவில் வாக்க எப்படி இருக்குதோ தெரியல, சிமெண்ட் கடி தோரில் இருந்தது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம். நாலாவது மாடு எல்லாத்துக்குமே கழுத்தில் டோக்கன் இருக்குது. சின்ன கறவை இல்லைங்க. இப்போ மடியில் இருக்கிற பால் கிட்டத்தட்ட கறந்துச்சிங்கன்னா ஒரு ஆறு லிட்டர் கறந்தேன் ஒரு நேரத்து பால். கொஞ்சம் வண்டியில் வந்து தீனி தண்ணி எல்லாம் செட் ஆகி உங்களுக்கு ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் எடுத்துக்கிட்டாலும் சின்ன கரடாட்ட மாடுங்க, நல்லா கறக்கும். பல்லெல்லாம் அப்படியே கராம்பல். நீங்கள் ஒன்றும் பல்லுக்கு பயக்க வேண்டியதில்லை. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மடி செட்டு மேய்ச்சலுக்கு விட்டு தண்ணி தலையெல்லாம் குடிச்சு ஒரு நாள் ஆகல மாடு நல்லா இருக்குது. இது நைட் நேரத்தில் வீடியோ வர்றதுனால காலையில் எழுந்திரிச்சு சொல்லாமல் கிளம்பி வந்துட்டிங்கன்னா யாராச்சும் அட்வான்ஸ் போட்டிருந்தாங்கன்னா நான் அதுக்கு பொறுப்பல்ல. எதுக்கும் ஃபோன் பண்ணி எத்தனாவது மாடுன்னு கேட்டுட்டு வாங்க. அடுத்து அஞ்சாவது மொட்டை. நாலாவது மாடு நாற்பதாயிரம் சொல்லியாச்சு. அடுத்து அஞ்சாவது மாடு முப்பத்தி ஒம்பதனாயிரம். இது சின்ன கறவையிலங்க. இதுதான் வந்து இருந்தால் ஒரு மூணு ஈத்து நாலாம் நீத்துக்கே வாய்ப்புகள் இருக்குது. நாலாம் நீத்து மாதிரி பாக்கி எல்லாம் ரெண்டாம் நீத்து அந்த கணக்கில் தான் வரும். ம தண்ணியில் தீனி கொஞ்சம் நல்லா குடிக்கல, இன்னும் கிட பழகலை. ரெண்டு மணி நேரம் தானே ஆச்சுங்க, ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு இறக்கி. நல்லா கறந்து பார்த்து கொண்டாந்தேன். முப்பத்தொம்போதாயிரம் கொடுங்க. கறவை செம கறவை கறந்து போடு, அப்படியே சூப்பர் மொட்டை. பாலுக்கோ மற்ற நிற்கிறதுக்கோ அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் தாராளமாக பக்குவமாக பார்த்து அருமையாக கொண்டு வச்சு கறக்கிற மாடுக்குதே. எல்லா மாடுக்குமே கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், ஆறஞ்சு பதினோரு லிட்டர் நீங்கள் கறந்து பார்த்துட்டு கொண்டு போகலாம். அரை லிட்டரு மின் பின் வரும், அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. கொஞ்சம் இது எப்படின்னா காம்பில் கை வைக்கல, இன்றைக்கி தானே புதுக்கடை, இருந்தாலும் அதையும் சொல்லிடலாம்னு. இதுவும் ஆறஞ்சு பதினோரு லிட்டர் வரும். பதினோரு லிட்டருக்கு மேலே தான் எல்லா மாடுமே.
நீங்கள் அரை லிட்டர் மென் பின்னு வந்து இன்னும் ரெண்டு நாள் கடை உலகில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதுலேருந்து கூடும். இது முப்பத்தொம்பதாயிரம் விலை. ஆறாவது மாடு. எல்லா மாட்டுலேயுமே பாருங்கள் கழுத்தில் டோக்கன் போட்டிருக்கிறேன். என்ன காரணம்னா மாடு மாறாமல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக. இதோட விலை முப்பத்தொம்பது ரூபா கொடுங்க. கறவான சர்வசாதாரணமாக ஆறாவது மாடு அஞ்சு மாடு பதினொரு லிட்டர் தாராளமாக வரும். காம்பில் கை தண்ணி இறக்கில பட்டக் பட்டக்குன்னு அங்கிட்டு தள்ளி போகும். இன்றைக்கி தானே வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடு தீவங்க எடுத்துன்னு முன்னால் வச்சு அப்படியே ஒரு பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். மாடு நல்லா அமைப்பு செல்லில் பார்க்க உங்களுக்கு சிறுசாக தெரியுது. எல்லாமே மாடுகள் பெருவெட்டு. நான் சின்ன மாடுனா சின்ன மாடுன்ட்டுருவேன். இதெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. மீடியம் சைஸ் நல்லா இருக்குது. ஆனால் செல்லில் பார்த்து கொஞ்சம் நெகானிக்கிறதுக்கு கொஞ்சம் விவரமாக பார்க்கணும். அப்படி ஆறாவது மாடு பெருவெடுத்த ஒன்று நீங்கள் தாராளமாக கறக்கலாம். முப்பத்தொம்பது ரூபா கொடுங்க. அடுத்து ஏழாவது மாடு, இது முப்பத்தி எட்டு ரூபா கொடுங்க. டோக்கன் பூரா பாருங்கள். ஏழாவது மாடுனா ஏழாவது மாடு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம மாடு மாறக்கூடாது அப்படின்னு. அது அந்த மின்னுக்கு இருக்கிறதால உடனே கருப்பாக இருக்கிறதா தோல் எல்லாம் மரத்தில் மேய்ஞ்சி உரசுனது. இது கறவை நல்லா கறவை. ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் பேர். பக்குவமான பண்ணால் கூடு. முப்பத்தெட்டாயிரரூவா விலை கொடுங்க. ஏழாவது மாடு. உங்களுக்கு மாடு நேரில் பார்த்தீங்கன்னா மாடு பிடிக்கும். ஒரு வாரம் எல்லாம் நம்ம கடை பழகணும். இதெல்லாம் உடனே பார்த்தீங்கன்னா எந்த சந்தைங்க, உப்படமங்கலம் சந்தையா? உப்படமங்கலம் சந்தையெல்லாம் எங்கே இருக்குன்னே எனக்கு ஒரு தடவையும் கூட நான் நல்லா போனதில்லை உப்படமங்கலம் சந்தைக்கெல்லாம். இது நம்மளாட்ட வியாபாரிகள் வளர்ப்பு கையில் ஒன்று ரெண்டு வாங்கி சேர்த்துற மாடுக்குதே. நல்லா கொண்டு கறக்கு. நம்ம எந்த கறவை மாடும் நம்ம பக்குவம் பண்ணாதான் கறவை கூடுமே தவிர வெறும் வாய் அடித்து நம்ம வாக்குவாதம் பண்ணால் கறவை கூடாது. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அதனால் கொண்டு போய் நீங்கள் தாராளமாக குண்டா வச்சிங்கனாலும் அப்படியே தமுறு சல் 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 நிறைய. எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மனசார கன்று போட்டு முப்பது நாள் தான் ஆகுதுங்கிறாங்க. இதுவும் ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரும். மாடு செவலைனால் குணங்கனா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நினைக்க வேண்டியதில்லை. தாராளமாக கறக்கு. முப்பத்தி எட்டாயிரம். எட்டாவது மாடு முப்பத்தி எட்டாயிரம். செவலை கடை முளப்புத்த. இதெல்லாம் சர்வசாதாரணமாக பக்குவம் பண்ணு வச்சுக்கோங்க. கண் இளங்குனத்த ஏழு எட்டெல்லாம் ஒடியாந்துரு. பக்குவம் பண்ணி நம்ம இடம் செட்டாகி ஒரு வாரம் ஆகி போயிரு. இன்றைக்கி வாங்கி போய் நாளைக்கு பாலை எதிர்பார்த்தோம்னா நடக்காது. எந்த மாடும் எந்த வியாபாரிட்டும். பக்குவம் பண்ணி பாங்கா நம்ம சூதானம் பண்ணி பார்த்தோம்னாத்த கறவை கறக்கு முப்பத்தெட்டு ரூபா கொடுங்க. எட்டாவது மாடு. எல்லா மாடுமே உங்களுக்கு விலை அனுசரித்து தான் நான் போட்டுக்கிறேன். பெரிய லெவலில் இது எல்லாமே நாற்பத்தஞ்சுக்கு மேலே போடுற மாடுங்க. அந்த மாதிரி மாடுங்க நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம போகிறது பருப்பு நான் பதினெட்டு ரூபாய்க்கு பத்தொம்பது ரூபாய்க்கு போடுற மாதிரி அந்த வடவரம் கட்டிக்கிற மாடெல்லாம் இன்னும் விற்கல.
அதெல்லாம் இருக்குது. அதுக்கு வேறு, இதுக்கு வேறுங்க. இது கோப்பே வேறு. அப்படியே டம்பால் நின்னாலும் ரெண்டு மாடு சின்ன மாடு ஒன்று தான் வைக்க முடியும். டாடா ஏசிலாம் அந்த மாதிரி இருக்குதுங்க. ஜாயிண்ட் வாடகை எங்கேனாலும் கேளுங்க, ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா தர்றேன். ஒம்போதாம் மாடும் நல்ல மொட்டை. இது முப்பத்தொம்பது ரூபா கொடுங்க. இது நல்ல தெளிவான மொட்டை. கறவை வந்து பார்த்திங்கன்னா சர்வ சாதாரணமாக என்ன லெக்கில் போனாலும் இந்த ஆரஞ்சு பதினோரு லிட்டருக்கு விடாது. நம்ம பீர் வேஸ்ட்லாம் போட்டு கறவை பார்த்திங்கன்னா பத்து பத்து வந்துடும். பூரா அப்படி மாடு ஒடசல், கறவை, காம்பு சுத்தம். அந்த செவலக்கடையில் ஒன்று காட்டும் பாருங்க, அந்த ஒன்று தான் பல்லு கொஞ்சம் அன்றைக்கி. இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குது. ஆனால் செனைன்னு செக் பண்ண சொல்லியிருந்தா தான் நம்ம செனையை செக் பண்ண முடியுது. செனையெல்லாம் உறுதியான செனைங்க அப்படின்னாலும் இல்லை. கொண்டு போய் தாராளமாக கறங்க. ரேட்டு அதிகம், நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் மாடு. அப்படின்னு நட்சத்திரம் மாதிரி பூராலாம் ஒரு லட்ச ரூபா முதல்ல அந்த ரெண்டு பல் கடையெல்லாம் போட்ட பாருங்க, அதெல்லாம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அது வாங்கியிருக்கிறாங்க இளங்கன்னில். இது பூரா சின்ன மாடுகள்லாம் கொண்டு போய் நல்லா கறங்க.